அதிமுகவுடன் திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலினுக்கு ரகசிய உடன்பாடு இருப்பதாக லட்சிய திமுக தலைவர் டி.ராஜேந்தர் குற்றம் சாட்டியுள்ளார். அரியலூர் மாவட்டம் கீழவட்டாங்குறிச்சியில் லட்சிய திமுக மற்றும் சிம்பு ரசிகர் மன்றம் சார்பில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தல் மற்றும் சிம்பு ரசிகர் மன்றத்தை டி.ராஜேந்தர் தொடக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஆளுங்கட்சியின் ரோடு ஆளுங்கட்சியினரோடு ரகசிய உடன்பாடு இருப்பதால் தான் கல்லூரிக்கு செல்வது போல் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவைக்கு சென்று வருவதாகவும் கூறினார். காவிரி பிரச்சினைக்காக எம்பிக்களை ராஜினாமா செய்ய சொல்லும் ஸ்டாலின் மத்திய அரசில் திமுக அங்கம் வகித்த போது இலங்கை தமிழர் படுகொலையை கண்டித்து ராஜினாமா செய்யாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். முதலமைச்சர் பழனிசாமி மற்றும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு தனிப்பட்ட செல்வாக்கு எதுவும் இல்லை என்றும் டி.ராஜேந்தர் விமர்சித்துள்ளார்.
இவர்களுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சிக்கும் செயல் தலைவர் ஸ்டாலினுக்கும் ரகசிய உடன்பாடு. இதுதான் என்னோட குற்றச்சாட்டு. அம்மா இல்லாத ஒரு ஆட்சி, நான் கேட்கிறேன், இதே அம்மா இல்லாத ஒரு ஆட்சியில ஒரு ஓபிஎஸ்சி இபிஎஸ்சியுமே ஒரு இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியுமே இன்னொன்னு இதுல இருந்து என்ன தெரியுது, இவங்களுக்கு வேற மேல யாரோ சப்போர்ட்.